Praise the Lord. இன்றைய ஜீவப்பம் ரோமர் 9ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் முதல் 16ஆம் வசனம் வரை. இதுவும் அல்லாமல் நம்முடைய பிதாவாகிய ஈசாக்கு என்னும் ஒருவனாலே ரெபெக்காள் கர்ப்பவதியானபோது பிள்ளைகள் இன்னும் பிறவாமலும் நல்வினை தீவினை ஒன்றும் செய்யாமலும் இருக்கையில் தேவனுடைய தெரிந்து கொள்ளுதலின்படி இருக்கிற அவருடைய தீர்மானம் கிரியைகளினாலே நிலை நிற்காமல் அழைக்கிறவராலே நிலை நிற்கும்படிக்கு மூத்தவன் இளையவனுக்கு ஊழியம் செய்வான் என்று அவளுடனே சொல்லப்பட்டது. அப்படியே யாக்கோபை சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன் என்றும் எழுதியிருக்கிறது. ஆகையால் நாம் என்ன சொல்லுவோம்? தேவனிடத்தில் அநீதி உண்டென்று சொல்லலாமா? சொல்லக்கூடாதே. அவர் மோசேயை நோக்கி, எவன் மேல் இரக்கமாய் இருக்க சித்தமாய் இருப்பேனோ அவன் மேல் இரக்கமாய் இருப்பேன், எவன் மேல் உருக்கமாய் இருக்க சித்தமாய் இருப்பேனோ அவன் மேல் உருக்கமாய் இருப்பேன் என்றார். ஆகையால் விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இரங்குகிற தேவனாலேயாம். ஹல்லேலூயா. பாருங்க, இந்த அழகான வேதவசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதுகிறதுல வெளிப்படுத்தியிருக்கிறார். பாருங்க, நம்முடைய பிதாவாகிய ஈசாக்கு என்னும் ஒருவரால், அவர் மூலமாக தான் ரெபெக்காள், ஈசாக்கு ரெபெக்காள் அவங்களுக்கு திருமணமாகி அவங்களுக்கு வந்து ரெபெக்காள் கர்ப்பம் தரிக்கிறாங்க. அப்போ வயிற்றுக்குள்ளேயே ஒரு விதமான போராட்டம், இரண்டு விதமான ஒரு போராட்டம் இருந்துகிட்டே இருக்குது. வயிற்றுக்குள்ளே ரெண்டு பிள்ளைங்க இருக்குது தெரிஞ்சிச்சு, ரெட்டை பிள்ளைங்க. ஆனால் ரெண்டு பிள்ளைங்களுக்குள்ளே ஒரு போராட்டம் இருந்துகிட்ருக்கு. அப்போ தேவனிடத்தில் விசாரிக்கிறதுக்கு ரெபெக்காள் ஜெபிக்கும்போது ஆண்டு வெளிப்படுத்துகிறாரு. பாருங்க, அந்த பிள்ளைகள் இன்னும் பிறவாமலும் நல்வினை தீவினை ஒன்றும் செய்யாமலும் இருக்கையில், அவங்க இன்னும் பிறக்கவே இல்லை, அவங்க இன்னும் வயிற்றுக்குள்ள தான் இருக்காங்க. அவங்க நல்லதும் பண்ணலை, தீயதும் பண்ணலை, அவங்க பிறக்கவே இல்லை, வயிற்றுல தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போதே பாருங்க, பிள்ளைகள் இன்னும் பிறவாமலும் நல்வினை தீவினை ஒன்றும் செய்யாமலும் இருக்கையில் தேவனுடைய தெரிந்து கொள்ளுதலின் படி இருக்கிற தேவனுடைய தெரிந்து கொள்ளுதலின்படி இருக்கிறார். தேவன் தெரிந்தெடுத்திருக்கிறார். பாருங்க, தேவன் தெரிந்து கொள்ளுதலின்படி இருக்கிற அவருடைய தீர்மானம், அவருடைய தீர்மானம் கிரியைகளினாலே நிலை நிற்காமல், அவருடைய தீர்மானம் கிரியைகளினாலே நிலை நிற்காமல் அழைக்கிறவராலே நிலை நிற்கும்படிக்கு. பாருங்க, ஆண்டவர் அவருடைய தீர்மானம், அவர் கிரியைகளால் எதுவும் நிலை நிற்கல, அழைக்கிறவர்களாலே. அவர் தான் முன்குறிக்கிறார், அழைக்கிறார், வேர்பிடிக்கிறார். கிரியைகள் இங்க அவருடைய தீர்மானம் கிரியைகளினாலே நிலை நிற்காமல், கிரியைகள், செயல்பாடுகள், அந்த காரியங்கள் எதுவுமே கிடையாது. ஆண்டவர் தாயின் கர்ப்பத்தில் உருவாகிறதுக்கு முன்னே அவர் முன்குறிக்கிறார், அழைக்கிறார், வேறு பிரிக்கிறார். இந்த மகன் இந்த என்னுடைய தீர்மானத்துக்காக இவன் இப்படிலாம் செயல்படுவான் அப்படின்னு முன்கூட்டியே அவர் முன்குறிச்சிருக்கார். பாருங்க, அந்த அவருடைய தீர்மானம் கிரியைகள்னாலே நிலை நிற்காமல் அழைக்கிறவராலே நிலை நிற்கும்படிக்கு. பாருங்க, மூத்தவன் இளையவனுக்கு ஊழியம் செய்வான் என்று அவளுடனே சொல்லப்பட்டது. அப்போ ரெபேக்காள் தேவ சமூகத்தில் ஜெபம் பண்ணுறா. என்னமோ தெரியல, வயிற்றுல ரெண்டு விதமான போராட்டம் இருக்குது, ஆண்டவரே வெளிப்படுத்துங்க எனக்குன்போது, அப்போ தான் மூத்தவன் இளையவனுக்கு ஊழியம் செய்வான் என்று ரெபேக்காளுக்கு சொல்லப்பட்டது. பாருங்க, மூத்தவன் ஏசா, இளையவன் யாக்கோபு. பாருங்க, அப்படியே யாக்கோபை சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன் என்று எழுதியிருக்கிறது. யாக்கோபை சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன் என்றும் வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ ஆண்டவர் முன்கூட்டியே யாரை சிநேகிக்கணும், யார் அவருக்கு, அவருடைய தீர்மானம். அவர் குயவன், அவர் குயவன், அவருடைய கரத்தில் இருக்க களிமண் நாம். ஒரு பாத்திரத்தை கனமுள்ள பாத்திரமாக, மதிக்கத்தக்க பாத்திரமாக உருவாக்குறார். ஒரு பாத்திரத்தை எப்படி உருவாக்க, கனவீனமான பாத்திரமாக, ஒரு வேஸ்ட்டு திங்ஸை ரிசீவ் பண்ணுற ஒரு பாத்திரமாக வைக்கப்படும். சிலது கால் கழுவுறதுக்கு தண்ணி எடுக்கிறதுக்காக பாத்திரமாக வைக்கப்படும். இந்த கனமுள்ள பாத்திரம் நல்லா அது சோகே செல்ஃபில் அழகுபடுத்தி அதை ஒரு நல்லா கண்ணாடி பேழைக்குள்ளே வைக்கிற மாதிரி அப்படி இருக்கும். ஆனால் உருவாக்குறது அந்த குயவன் தான். அதே போல் மனிதர்களை உருவாக்குறது தேவன். அவர் ஒருவருக்கு அந்த பிறக்கும்போதே இப்படிப்பட்ட இந்த மாதிரி இவனுடைய பிறப்பு, இவனோட வளர்ப்பு இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அந்த அவருடைய தீர்மானத்தின்படி பாருங்க, தேவனுடைய தெரிந்து கொள்ளுதலின்படி இருக்கிற அவருடைய தெரிந்து கொள்ளுதல், அவருடைய தீர்மானம் பாருங்க, அவருடைய அழைப்பு. இதில் பார்த்தீங்கன்னா கிரியைகள்னாலே அல்ல நிலை நிற்காமல், கிரியைகள் ஒன்றுமே கிடையாது, செயல்பாடுகள் எதுவுமே அந்த குழந்தை வெளியிலேன்னு வரல. இப்போ தாயின் கர்ப்பத்திலேருந்தே வெளியில் வரல, அது நல்வினை தீவினை ஒன்றுமே தெரியல. அப்போவே ஆண்டவர் முன்குறிச்சிருக்கிறார், தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்னே. இன்னும் ஒன்று மேற்கொண்டு சொல்லப்போனால், உலகம் தோற்றம் உருவாத்துக்கு முன்பே நம்மளை வேர் பிரித்து அறிந்திருக்கிறார். நம்மளை பேர் சொல்லி அழைக்கிற தேவன் பாருங்க. அப்போ வசனம் எழுதப்பட்டிருக்கு, மூத்தவன் இளையவனுக்கு ஊழியம் செய்வான் என்று ரெபெக்காளுக்கு சொல்லப்பட்டது. அப்படியே யாக்கோபை சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன் என்றும் வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்க, இதை சொல்லிட்டு தான் அடுத்து பவுல் ஒன்று சொல்கிறாரு. ஆகையால் நாம் என்ன சொல்லுவோம்? தேவனிடத்தில் அநீதி உண்டென்று சொல்லலாமா? சொல்லக்கூடாதே அப்படிங்கிறார். அதில் தான் என்னன்னா, அவர் மோசேயை நோக்கி, ஆண்டவர் மோசேயை நோக்கி ஒன்று சொல்கிறாரு. நான் எவன் மேல் இரக்கமாக இருக்க சித்தமாக இருப்பேனோ அவன் மேல் இரக்கமாக இருப்பேன், எவன் மேல் உருக்கமாக இருக்க சித்தமாக இருப்பேனோ அவன் மேல் உருக்கமாக இருப்பேன். பாருங்க, இப்படியாக ஆண்டவர் சொல்லுகிறார். எவன் மேல் இரக்கமாக இருக்க சித்தமாக இருப்பேனோ அவன் மேல் இரக்கமாக இருப்பேன், எவன் மேல் உருக்கமாக இருக்க சித்தமாக இருப்பேனோ அவன் மேல் உருக்கமாக இருப்பேன் என்றார். பாருங்க, நம்மளோட வாழ்க்கையிலும் ஆண்டவர் நம்மளை ஒரு விதமாக முன்குறித்திருக்கிறார், இன்னொரு பர்சனை ஒரு விதமாக முன்குறித்திருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிளான் வச்சுருக்காரு. யார் மேலே இரக்கமாக இருக்கணும், யாரை சிநேகிக்கணும், யார் மேலே உருக்கமாக இருக்கணும், யாரை வெறுக்கணும், அவருக்கு நல்லா அறிஞ்சிருக்காரு. ஆகையால் விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவனாலேயாம். பாருங்க, நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக காரியங்கள் நாம் நினச்சி பார்த்துருக்க மாட்டோம். பாருங்க, உலகத்தில் எத்தனையோ மனிதர்கள் இருக்காங்க, எத்தனையோ பேர் ஜீவராசிகள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. ஆனால் நம்மளை தேடி வந்து நம்மளை ஆண்டவர் அவரை காண்பித்து நமக்கு அந்த உணர்வு, விசுவாசம் நமக்குள்ளே தானாக வரல, ஆண்டவர் தான் அதை ஏற்படுத்துகிறாரு. அந்த சூழ்நிலைகளை ஆண்டவர் ஏற்படுத்துகிறாரு. நம்மளை தேடி வந்த தேவன். எத்தனையோ மனிதர்கள் இருக்காங்க, ஆனால் நம்மளை முன்குறிச்சிருக்காரு, நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறார், நம்மளை அழைச்சிருக்கிறாரு. அப்போ பாருங்க, ஆண்டவர் உலகம் தோற்றம் உருவாத்துக்கு முன்பே நம்மளை முன்குறிச்சிருக்கிறார், நம்மளை அழைத்திருக்கிறார், வேறு பிரித்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? எவ்வளோ ஒரு கிருபையை ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். நாம் ஒவ்வொருவரும் விசேஷித்த பாத்திரம், நாம் ஒவ்வொருவரும் பாக்கியவதிகள், பாக்கியவான்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் ஆண்டவருக்கு எவ்வளோ உண்மையாக இருக்க வேண்டும். பாருங்க, யாக்கோபை சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பிள்ளைகள் ரெபெக்காள் வயிற்றுல இருக்கும்போதே அவங்க நல்வினை தீவினை ஒன்றுமே தெரில, நல்லது கெட்டது எதுவுமே தெரில. அந்த பிள்ளை பிறந்து கூட வெளியில் வரல, அதோடைய ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே ஆரம்பிக்கல. அப்போவே ஆண்டவர் முன்குறிச்சிருக்கிறாரு, மூத்தவன் இளையவனுக்கு ஊழியம் செய்வான் என்று. பாருங்க, அப்போ ஆண்டவருக்கும் ஒரு சித்தம் உண்டு, தீர்மானம் உண்டு. அப்படின்னா நம்ம இப்படி உடனே இந்த மாதிரி நினச்சிடக்கூடாது. அப்போ நம்ம வந்து எதுவுமே ஆண்டவர்கிட்ட கேட்க வேணாம், எதுவும் ஜெபிக்க வேண்டாம், எல்லாம் ஆண்டவர் முன்னாடியே முன்குறிச்சிருக்கிறாரு, அதுபடி தான் ஆண்டவர் செய்வார் அப்படின்னு சொல்லி நம்ம அப்படி இருக்கக்கூடாது. ஆண்டோட அழைப்பு ஒன்று இருக்குது, ஆனால் அந்த அழைப்பின்படி நம்ம கரெக்டாக அந்த வாழ்க்கை பயணத்தில் கரெக்டாக ஓடுறோமா? நமக்கு நிறைய இடத்துல டைவர்ட் ஆகிறதுக்கு நிறையா காரியங்கள் பிசாசு நம்மளுக்கு வந்து அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை ஏற்படுத்தி டிஸ்ட்ராக்ஷன் நிறைய இடத்துல வரும். ஏன்னா நம்ம இந்த வாழ்க்கை பயணத்தில் ஓடுகிற ஓட்டத்தில் கரெக்டாக போய் ரீச் ஆகிற அந்த டெஸ்டினியை போய் ரீச் பண்ணும். இதுக்கு முடிவு வந்து இயேசு கிறிஸ்து. நம்மளுடைய பார்வை அவரை நோக்கியே ஓட வேண்டும். இறுதி வரை நிலை நிற்போனே ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மளோட ரட்சிப்பு ஆண்டவர் கிருபையாக தந்தது. நம்மளுடைய சுய பலனோ நம்மளுடைய கிரியைகளோ நம்மளோட நற்காரியங்களோ எதுவுமே கிடையாது. ஆண்டோட சுத்த கிருபை. அப்போ பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை இறுதி வரை நாம் காத்து கொள்ள வேண்டுமென்றால் ஆண்டவர் அவர்தான், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்போ அனுதினமும் ஆண்டவரை சார்ந்து இறுக பற்றி கொண்டு இந்த வேத வசனம் விலை மதிக்க முடியாத கர்த்தருடைய வார்த்தையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வசனத்தை இறுக பற்றி கொண்டு நித்திய ஜீவனை சுதந்தரிப்பதற்கு நாம் அவர் நமக்கு காண்பித்த அந்த பயணத்திலே, அந்த பாதையிலே, அந்த விசுவாச பாதையிலே நாம் பொறுமையோடு ஓடுவோம் என்றால் நாம் நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ள கர்த்தர் நம்மளை அவருடைய கிருபையினாலே நடத்தி நம்மளை அவருடைய சமூகத்தில் ஏற்றுக்கொள்வார். அவருடைய வருகையின் போது ஒன்று நமக்கு முடிவு காலம் எப்போ இருக்குன்னு நமக்கு தெரியாது. நமக்கு முடிவு காலம் வரைக்கும் நாம் ரட்சிப்பை காத்து கொள்ள வேண்டும். அனுதினமும் நம்முடைய ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படணும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ பிள்ளைகளே, ஓடுகிறவனாலும் அல்ல, விரும்புகிறவனாலும் அல்ல, இரங்குகிற தேவனாலேயாம். நாம் வாழ்க்கை பயணத்திலே ஆண்டவருக்காக ஓடுகிறோம். இந்த வாழ்க்கை பயணத்திலே ஓடும்போது நாம் பொறுமையோடு ஆண்டவருக்கு பிரியமானபடி நாம் ஓடுகிறோமா? ஆண்டவர் சித்தத்தின்படி செய்கிறோமா? நாம் நம்மளை நாமே ஆராய்ந்து பார்த்து இவ்வேளையில் நாம் நம்மளை நாமே ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நாமம் ஒன்றை மகிமைப்படட்டும். ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கமும் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, விசேஷமாக ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, இந்த 2025 வருடத்தின் ஜூலை மாதத்தின் 17ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் பேசினீர் ஆண்டவரே. அப்பா, யாக்கோபை வெறுத்து, அப்பா யாக்கோபை சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம் ஆண்டவரே. இன்னும் அந்த பிள்ளைகள் ரெபெக்காள் வயிற்றில் இருக்கும்போதே, நல்வினை தீவினை அறியாத போதே, பிறக்கிறதுக்கு முன்பே வயிற்றில் இருக்கும்போதே நீர் ஆண்டவரே அப்போ முன் குறித்திருக்கிறீர். மூத்தவன் இளையவனுக்கு ஊழியம் செய்வான் என்று சொல்லப்பட்டிருக்குது. உம்முடைய சித்தம், உம்முடைய தீர்மானம், உம்முடைய அழைப்பு, அதன்படி நாங்கள் எங்களை நாங்கள் ஆண்டவரே அர்ப்பணிக்கிற ஆண்டவரே, எங்களை கொண்டு ஒரு சித்தம் வைத்திருக்கீங்கப்பா. எங்களை கொண்டு நீங்கள் முன் குறித்திருக்கீங்க, அழைத்திருக்கீங்க, வேறு பிரித்திருக்கீங்க, தெரிந்து கொண்டிருக்கீங்க. எத்தனையோ மக்கள் வாழும்போது எங்களை தேடி வந்து ஆண்டவரே எங்களை நீங்கள் முன்குறிச்சிருக்கீங்கப்பா. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் ஆண்டவரே ஆவியானவரே இந்த வசனத்தின் மூலம் அடிமையோடு நீர் பேசி கொண்டிருக்கிறீர். நன்றி தகப்பனே. அப்பா, எங்களே முழுவதுமாக அர்ப்பணிக்கிறாங்க கர்த்தாவே. உம்முடைய கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களை சுய பலன் எதுவுமே இல்லை ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, ஆவியானவரே எங்களுக்குள்ளே இருந்து நீங்கள் நடத்தி கொண்டிருக்கீங்கப்பா. எங்களே முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சி எழும்பி பிரகாசிக்க நீ கிருபை பாராட்ட முடியாது ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே சேர்க்கறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.